விஜய் சங்கர் இல்லாமல் உலக கோப்பை போட்டிக்கு நாங்கள் செல்ல மாட்டோம்ன்ற மாதிரி ஒரு அழுத்தமான ஒரு பேட்டியை வந்து விராட் கோலி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஏன் அவர் அப்படி பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போதைக்கு நடந்து முடிஞ்ச இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் ஒரு சிறப்பான ஒரு ஹீரோ யாருனாக்கா அது விஜய் சங்கர்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கணிசமான ரன்கள் அடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் கடைசி ஓவரை சூப்பராக போட்டு வந்து இந்தியன் அணியை வந்து வெற்றி பெறவும் வச்சாரு. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு மேட்ச் எல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு இந்த கடைசி ஓவரை போகிறதுக்கான காரணமாக வந்து நாங்கள் 3 பேர் வந்து டிஸ்கஸ் பண்ணோம். அதில் வந்து ரோஹித் சர்மா வந்து வைஸ் கேப்டன், அதை தொடர்ந்து வந்து மகேந்திர சிங் தோனி ரொம்ப காலமாக வந்து இந்தியன் அணியில் இருந்துட்டு வராரு. அதனால வந்து நாங்கள் 3 பேருமே வந்து சேர்ந்து யோசிச்சு தான் வந்து விஜய் சங்கர் கிட்ட வந்து ஓவர் கொடுத்தோம். விஜய் சங்கர் ஒரு அற்புதமான கடைசி ஓவரை வந்து போட்டார். இதன் மூலியமாக வந்து கடைசி ஓவரில் ஒரு சூப்பரான ஒரு ஆட்டத்தை வந்து விஜய் சங்கர் மாற்றி வெற்றியும் பெற வச்சார். இதன் மூலியமாக அவர் உலகக்கோப்பை ஸ்கோடுக்குள்ள வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு. கண்டிப்பாக அவர் வந்து உலகக்கோப்பை 15 பேர் கொண்ட அணியில வந்து இடம் பெறுவார் என்ற மாதிரி விராட் கோலி அழுத்தமாக சொல்லியிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் சங்கர் அதாவது கொஞ்ச நாளைக்கு நிண்டாஸ் கோப்பையில வந்து அவர் வந்து ரொம்பவே வந்து அவருடைய ஃபார்ம் வந்து ரொம்பவே வந்து பின்தங்கி இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் இல்லாமல் அணி இல்லைன்ற அளவுக்கு அவரை மாற்றிட்டு இருக்காரு. ரொம்ப பெரிய விஷயம்னு இதை சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் சங்கர் உலகக்கோப்பை ஸ்கோடுக்குள்ள எவ்வளோ முக்கியம் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.